இயேசு எரிகோ வழியாக நடந்து போனார். சக்கேயு என்னும் செல்வரொருவர் அங்கே வாழ்ந்து வந்தார். அவர் வரி வசூலிப்பவரின் தலைவர், பெரிய செல்வந்தர். அவர் இயேசுவை பார்க்க மிகுந்த ஆவல் கொண்டார். ஆனால் கூட்டத்தின் மிகுதியால் அவரை பார்க்க முடியவில்லை. சக்கேயு குட்டையானவர். எனவே அவர் இயேசு வரக்கூடிய வழியில் முன்னாலே ஓடிப்போய் ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறினார். இயேசு அங்கே வந்தபோது நின்று மேலே பார்த்து, சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். சக்கேயு விரைவாய் மரத்தினின்று இறங்கி வந்தார். இயேசு தம் வீட்டில் விருந்தாளியாய் வர விரும்பியது குறித்து மிகவும் மகிழ்ந்தார். ஆனால் இதையெல்லாம் பார்த்த மற்றவர்கள் சினம் கொண்டு, இவர் ஒரு பாவியோடு தங்கப் போகிறார் என முணுமுணுத்தனர். ஆனால் சக்கேயு இயேசுவிடம், ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். யாரையாவது ஏமாற்றி எதையாவது கவர்ந்திருந்தால் நான்கு மடங்காக திருப்பிக் கொடுக்கிறேன் என்று சொன்னான். இயேசு அவரிடம், இன்று நீயும் உன் குடும்பத்தாரும் கடவுள் மீட்கிறார் என்பதை கண்டு கொண்டீர்கள். ஏனெனில் நான் காணாமல் போயுள்ளவர்களை மீட்கவே வந்துள்ளேன் என்றார்.